நல்லா இல்லையா? ஆமா, இவ்வளவு நாள் ஆள் இல்லையா? எங்க போயிட்டா?
வெளிநாடு போயிருந்தம்மா.
நீ வெளிநாடா?
ஆமா
ஏமா வெளிநாடுனா ரொம்ப தோல் உழுக்குதா?
ஆமா.
எப்படி போனா? சைக்கிள் போனியா, மாட்டு வண்டியில போனியா, இல்ல நடந்து போயிட்டா?
ஏய், பிளேன்ல போயிட்டு வந்தேன்.
இல்லைனா ஏறப்பலானா இந்த மாதிரி பேசுற?
ஏரோப்ளேன்ல. ஆமா.
ஏறப்பலாம் கீரை சொல்ல ஊர் பச்சுக்குத, மேல போக சொல்ல சின்னதா தெரிஞ்ச. அப்பெல்லாம் உங்களாம் குட்டி குட்டி ஆகி ஏற்றுவாங்களா?
அப்படிலாம் இல்லப்பா, கீழ இருந்தாலும் பெருசா தான் இருக்கும், மேல இருந்தாலும் பெருசா தான் இருக்கும்.
ஆ அடாடா,
பாக்கிறதுக்கு உங்களுடைய பார்வைக்கு சின்னதா தெரியும்.
இங்கிருந்து பார்த்தா சின்னதா தெரியும்.
ஆமா.
ஆனா உடுமா சின்னதா தெரிஞ்சா பெருசா தெரியும். சரி, அவ்வளவு தூரம் போறீங்களே, திடீர்னு பசி சேர்த்தா எங்க இறக்கி விடுவாங்க சாப்பாடு?
ஆ
மேல ஏன்னா பைசோறு கட்டி யாருக்கு சாப்பாடு போடுறாங்களா?
ஆ
இல்ல புளி சோறு தயிர் சோறுலாம் கலையில எடுத்து போறீங்களா?
ஆ டவுன் பஸ்
டவுன் பஸ் உங்களுக்கு பிரியாச்சே, ஜாலியா போவீங்க. அவள் தான். அதே போல ஏறப்பழம் பிரின்னு சொன்னா போதும், ஒரு ஆயா ஊர் உள்ள இருக்காது. ஏய் எங்களுக்கு பிரிடா, நான் வெளிநாடு போண்டான்னு கவுன் மாட்டி டிங்கு டிங்கு டிங்குன்னு கிளம்பிடலாம். சத்தனை பாக்கு போட்டுக்கணும்.
அதெல்லாம் கூட மேலே தான் போயிருக்கேன்.
எல்லாம் மேலேவா?
ஆமா.
ஏமா ஏறப்பழம் உள்ள அடுப்பேறி போட்ட ஏறப்பழம் பத்திச்சுன்னா என்ன கதி ஆகுது?
ஐயோ, அடுப்புல பத்தி வைக்க மாட்டாங்க, சுவிட்ச் போட்டா வரும்.
ஆ சுத்தி காலம் மாறி போச்சு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா, சோறாக்காதீங்க. சுத்தி தாட்டி விடுங்க, அது ஆகி கிடக்கும். இனிமே ஆம்பளையா வேலைக்கு போகாதீங்கப்பா, சுத்தி தட்டி விட்டு உட்காந்து கிடங்க, அது வேலை பார்த்து கிடக்கும். இனிமே சாமி எல்லாத்தையும் தேத்துறா, நீங்க வராதீங்க. சுத்தி தட்டி விடுங்க, அதுவே சுத்தின்னு வந்து உள்ள உட்காந்துக்கும். எல்லாம் சுத்தி வேலை தான். சரி பரவாயில்ல, வா வா. அங்கதான் சுத்தி வழங்காது சாங்கு.
நல்லா குத்து.
ஏமா சரி பரவாயில்ல, அவ்வளவு தோலை போற ஃபுல்லா சாப்பிடுறேன்.
ஆ ஆ ஆ
சாப்பிட்டு திடீர்னு கக்கா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
பக்காவா?
கக்கா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஏய், எல்லாம் மேலே இருக்கு, மேலேயே.
நித்யா ஏறப்பழம் உள்ளே வா.
ஆமா.
அட பாவிங்களா, ஏறப்பழம் பற சொல்லி கக்கா போவீங்களா? அப்ப கீழே நான் வந்து தள்ளு வந்து சாமி மாரி சதறி கட்டாச்சுன்னா பாவி.
இல்லப்பா, கீழே எல்லாம் வியாது, அது அது தனி சேஃப்டிக்கே இருக்கு.
ஆ ஓ, அதை கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சிங்களா? ஓ my God, நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், கக்கா பார்சல் பண்ணி இப்பதான் பாத்துக்கிறேன். சரி பார்சல் பண்ணீங்களே, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அப்படியே எடுத்து வந்துருங்களா?
கொஞ்சம் கூட வாயே கூசலையா?
சி, அதுக்குதான் நான் ஏரோப்ளான்ல ஏத்தால போக மாட்டேன்.
வா வான்னு கூப்பிடுறாங்க.
ரொம்ப கலீஜ் பழுக்குதுடா பாவிங்களே, அப்படி அப்படியே போட்டு போயிடுவாங்க போலுக்குது, காக்கா போடுற மாரி.
ஆமா ஆமா.
சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
ஏய், ஆமா.
அம்மா வெளிநாட்டு பட்ட படி படிச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் சாட்ட போகுது.
ஏய், செக் பண்ணி பாக்க ஏ அட பாவி,
ஏன் தெரியுமா? அப்பாவுக்கு வயசாகி போச்சு, நீ ஒரு நாளைக்கு வந்துக்கிறாரு. இல்லைங்க, இன்னொரு நாளைக்கு வந்துக்கிறீங்க பட்டுன்னு புட்டுக்குன்னு வச்சுக்கா.
என்ன செஞ்சீங்க? நாளைக்கு
பாவிய வாய போடுற
அதுக்கு இல்லைங்க,
நல்ல வார்த்தை பேசப்படாதா?
அதுக்கு இல்லை, முன்னெச்சரிக்கை வருமுன் காப்பவன் அறிவாளி.
நாத்திரிக்காட்டு ஜாக்கிரதை.
பட்டுன்னு போய்
ஆ
எல்லாத்தையுமே அப்படி பேசக்கூடாதுடா.
இல்லைங்க, நீ போயிட்டுன்னு வச்சுக்கா இந்த நாட்டை உங்க இங்க சொல்றதான் கேளுங்களா.
அட பாவி. ஆ
இந்த நாட்டை அம்மா கிட்ட ஒப்பாடிக்கிறாங்க, இந்த பசங்களாம் கேள்வி கேட்பானுங்க, நீ எப்படி பதில் சொல்லுவ?
என்னுடைய மகள்கிட்ட
எல்லாம் எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துக்கிறாரு.
ஒப்பா சொன்னதை அவனுக்கு கேட்க மாட்டாங்க. எல்லாம் நோண்டுறவங்க, செல்போனை செல்போனு நோண்டுறவங்க ஏடா கூடமா கேட்பானுங்க.
டேய், அவனுக்கு கூட நல்லவனுக்கு தான், அவனுக்கு நீ தானே பண்ணி விடுற.
நீ சீடான் பிளிஸ்கம்மா. சார், இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன், பதில் சொல்ற பார்க்கலாமா?
என்ன கேள்வி? ஆ
ம். பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு பொருள் என்ன செப்பு?
கைய அப்படி ஏண்டா இது பாடத்துல வருது?
வர்றோம் கேள்வி கேப்பான், வராது.
நான் படிச்ச பாடத்துல வரவே இல்லை.
சுற்றுறதுக்கு நாள் ஆகி வந்துமா வந்து கொம்புல வச்சு கத்து கொடுப்பான்.
நீ படிச்ச பாடத்துல வந்து
ஆபரேஷன்.
ஆரம்பத்துல சொல்லு.
ஆ மண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணு சேர்ந்து ஒரு பொருள் என்ன செப்பு?
ஆ டேய், எனக்கு இது தூக்கு தெரியவே இல்லடா அந்த கேள்விக்கு.
தெரியாது. அதான் தெரியாது. சும்மா வெளிநாடு போறோம் வெளிநாடு போறோம் சும்மா போய் வராங்க, ஓட்டு வச்சுட்டு வராங்க, படிப்பு கிடையாது.
ஓபி
சரி, நான் கேட்ட கேள்வி பதில் தெரியுமா?
என்னது?
சிம்பிளான பதில் தான்.
என்ன பதில்?
தேங்காய்.
என்னடா சொல்ற தேங்காய்?
ஆமா, அதை உடைச்சா உள்ள வெள்ளையாகுது பாரு, அது வண்ணா வெளுக்காத்து.
ஆமா. ஆ
மேலுக்கு போ ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ள பா தண்ணி, வானமே பெய்யாத மழை, இது மூணு ஒரு பொருளா தான். அண்டர்ஸ்டாண்டு?
ஆ
ஆமா, அண்டர்ஸ்டாண்டு. ஓகே ஓகே, சரி பரவாயில்ல. இன்னொரு கேள்வி, பஸ் டிரைவரும் கண்டக்டர் ஒரு ஒற்றுமைக்கு என்ன சொல்லு?
என்ன கேள்வி? இதோட ஒரு கதை.
ம்,
டிரைவர் பஸ் ஓட்டுவாரு, கண்டக்டர் டிக்கெட் கொடுக்க போறாரு.
ஏன் கண்டக்டர் ஓட்ட மாட்டாரான்னா?
எப்படி ஓட்டுவாரு அவரு?
போய் பாரு, டிரைவரோட அவர் தான் அதிகமாக ஓட்டுறாரு. ஆ, இவர் பஸ் மட்டும் தான் ஓட்டிங்கிறாரு, அவர் டிக்கெட் கொடுக்கணும் டிக்கெட் கொடுக்கணும் நிறைய ஓட்டிங்கிறாரு தெரியுமா?
ஆ அடி வாய்.
பஸ் டிரைவர் கண்டக்டர் ஒரு ஒற்றுமை தெரியுமா?
என்ன மட்டுமே?
ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவர் கண்டக்டர், ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவர் கண்டக்டர், மொத்த பேருக்கு சேர்த்து டிக்கெட் கொடுத்தா அவர் தான் டிரைவர்.
ஆ ஆ
கொஞ்சம் தூக்கிட்டா புளிமண்ணா டமால், அது ஒண்ணு ரெண்டு பாய்ச்சி நான் பதில் மாட்டேனா பையா
ஏன்னா இவ்வளவு நல்ல எண்ணம்.
அப்படி இல்லைம்மா, கேள்விமா கேள்வி. சரி பரவாயில்லப்பா, இன்னொரு கேள்வி இதோ சொல்ற பார்க்கலாம்.
என்ன?
ஆண்டவன் எலிக்கா மாலை வச்சான்.
ஆண்டவன் எலிக்கா வாழ வச்சானா?
ம், ஏன் வச்சான்?
அதனுடைய படிப்பு அதுக்கு வச்சிருக்கிறான்.
ஏன் உன்னை பச்சான் வைக்கல, என்ன பச்சான் ஏன் அதுக்கு மட்டும் வச்சான்?
என்ன மாட்டு கொத்தானே வச்சிருக்கிறான்.
மாட்டுக்கா வச்சான்னு என் தெரியும், அது கொசு உட்காந்தா தள்ளி விடுறதுக்கு.
அப்ப ஆட்டுக்கு,
ஆட்டுக்கா வச்சான்னு என் தெரியும், அது புடுக்கு போட்ட தள்ளி விடுறதுக்கு.
நாய்க்கு,
நாய்க்கா வால் வச்சான்னு என் தெரியும், ஏன்னா சாப்பாடு போட்ட நன்றி சொல்லிட்டீங்கன்னா ஆட்டு ஓடுவான்.
அப்ப குரங்குக்கு,
குரங்க வால் வச்சான்னு என் தெரியும், மத்தல கீழே சுத்தி நிக்கிறதுக்கு. ஆனா எலிக்க வால் வச்சான் கிடையாது கிடையாது.
அதுல இருந்து பருப்பு படிப்புடா. சும்மாலாம் கேள்வி கேட்கற எப்படி?
எலிக்க வால் வச்சான்னு எனக்கு தெரியும். அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புடிச்சு போய் போடத்தான். ஆமா, நமக்கே வால் வைக்கல தெரியுமா?
ஏண்டா
எலிக்கு வாழ வச்சான், நமக்கு நாலு பேர் ஆள வச்சான்.
ஏய்
உனக்கு சாரி ஓகே அண்டர்ஸ்டாண்ட்.
சுந்தரமாடா கேக்குறாங்க கேள்வி.
ஆமா, கேள்வி கேட்பாங்கம்மா. சாரி, இப்ப லாஸ்ட் கேள்வி, சிம்பிளான கேள்வி, இதுக்காவது பதில் சொல்ற பார்க்கலாம்.
என்ன கேள்வி?
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புறவா?
சிம்பிளான
முட்டைக்கு நடுப்புறம் மஞ்சள் கலர்ல குண்டா இருக்கும்.
கபடி பஞ்ச யாரா கம்மியாச்சு?
ஏய்
நான் ஆத்திரம் வந்தாலே எங்க எந்த கேள்வி வேணா பதில் தெரியாது, படி காமிச்சுக்கிறீங்க.
அதுக்காட கம்மியாடி போக சொல்ல.
அவசரத்தில் வந்து விடு உக்காந்து இப்ப நான் கேக்குறேன், முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னா குண்டாகும் அதுவா இருக்கணும்.
மடனே அவசரத்துல என்ன கேட்பேன நீ? எங்க அப்பா நான் கம்யூனிட்டடா?
நான் அது சொல்லுமா, அது அவசரத்தில் வந்து விடு, அது வரும் அவசரத்தில் வரும்.
அவசரத்துல வார்த்தை விடாத.
ஆமா, எல்லாம் தான் வருது அவசரத்துல.
ஏய் அது அது இது ஒண்ணா
இது வந்து இது வந்து இது வந்து எல்லாம் வருது, எல்லாம் ஒண்ணு தான்மா, வர்ற மாதிரி தான் வரும். ஆ, கேட்ட கேள்வி பதில்.
எனக்கு தெரியாதுடா.
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கு?
முட்டைக்கு நடுப்புற குண்டா மஞ்சள் கலர் தான் இருக்கும்.
அது அவனுக்கு தெரியாதா இவனுக்கு தெரியாதா? என்னத்துக்கு இவ்வளவு சிம்பிளான கேள்வி கேட்கறான்னு யோசிக்க மாட்டா?
இதுல யோசிக்கிறதுக்கு கொஞ்சமே இல்லடா.
முட்டைக்கு நடுப்புற கிடையாது. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கு தெரியுமா?
என்ன இருக்கும்?
இட்டு இருக்கும்.
என்ன இட்டு?
மூ இட்டை நடுப்பு இருக்குதா?
ஏய் நீ அந்த மாதிரி சொல்லுவ.
ஆனா நீ பதில் சொன்ன என்ன தெரியுமா?
ஆமா,
முட்டைக்குள்ளோ. நீ சொன்ன பதில் முட்டைக்குள்ளோ.
நீ அந்த மாதிரி சொல்லு, நானும் முட்டைக்கு கொள்ளுன்னு.
ஆ முட்டைக்குள்ள நான் கேட்டேன், நான் முட்டைக்கு நடுப்புறம் தான் கேட்டேன். It's understanding, it's understanding, I'm understanding. என்ன படிப்பு படிப்பு கீசிடி. வாங்க வாங்க, ஒன்னு லாய்க்கிற தீன் மட்டும் லாய்க்கு.
மகளே வேல்விழி, நீ வளர்ந்து விட்டாய்.
ஆ
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
ஆமா ஆமா, நீ வயசு வந்த சொல்றாரு.
என்னப்பா? ஏய், இவ்வளவு ஒரு ஓப்பனா பேசுற.
வயதுக்கு வந்து விட்டால்
ஆமா ஆமா, ஓப்பனா சொன்னான்னு தெரியும்.
நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும்.
திருமணமா? அப்பா, எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்ல இல்ல இல்ல, அவர் பயந்துட்டாரு.
எதுக்கு?
ஏன்னா காலம் மாறி போச்சு. இப்ப எங்க போதோ திரும்பி வருதோ வரலையான்னு தெரியல.
என்னன்னு?
அது அது பிக்கப் பண்ணி போயின்னே இருக்குது.
ஏய், வாய மூடுறா.
அது பயந்துட்டாரு அவரு.
என்னுடைய அப்பா அந்த மாதிரி என்ன வளர்க்கலடா.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்க தெரியாது. அதுக்குள்ளே தான் போய் போய் ஓடி
மகளே வேல்விழி,
அப்பா
ஓடு ஓடு.
நெருப்பம் மடியில் கட்டின சகுனம் பார்க்கிற கதை எனக்கு. முதல்ல திருமணத்தை முடிக்க வேண்டும்.
அப்பா எனக்கு திருமணம் செய்யணும்னு எனக்கு ஆசை இருக்குதுப்பா. இருந்தாலும் நான் திருமணம் செய்யணும், நான் ஒரு இடம் போயிட்டேனாக்கா வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
என்னம்மா இது? என் கடமை நான் முடிக்க வேண்டும். பொண்ணுக்கு பூக்கு எப்ப வேலை வருது வித்தந்த மாப்பு.
ஏங்க நான் ஒன்னு சொல்றேன், தப்பா நினைக்க மாட்டேன்.
என்னடா?
எப்பமா ஒரு பொண்ணை கட்டாயப்பட்டு கல்யாணம் பண்ணாதீங்க. அது நல்லா இருக்காது. போற இடமும் நல்லா இருக்காது, இந்த இடமும் நல்லா இருக்காது, நீயும் நல்லா இருக்க மாட்டேன். அதனால அது எப்ப சம்மதம் சொல்றோம் அப்ப பண்ணி வை. அது குடும்பம் நல்லா இருக்கும், நீயும் நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும்.
டேய், நீ எங்கேயோ போயிட்டுடா நீ.
எங்கேயும் போல உன் பக்கத்துல தான் நின்று பேச.
மகளை வேல்விழி, உன்னுடைய விருப்பம் தான் என்ன?
அப்பா அப்பா நான் எப்ப திருமணம் கேட்கறேன்னா அப்ப எனக்கு திருமணம் செஞ்சு வச்சா அது போதும்ப்பா.
ஓகே.
மகிழ்ச்சி, போயிட்டு வா. நல்லதொரு மாப்பிள்ளை பார்க்கிற உனக்கு திருமணத்தை முடிக்கும்.
ஆ நாங்க நீ எப்ப சம்மதம் பண்ணி வைக்கிறமா.
சரிங்க, வா அப்பா வரப்பா.
இவ உள்ள போய் சாப்பாடு சாப்பிடு, பிரியாணி இப்ப சாப்பிடு. ஏங்க உட்காரு, யாரோ வராங்க. ஆட்டோ ஊர் ஃபுல்லா சுத்தி டீசல் இல்லாம வந்து போச்சு. வணக்கம், நமஸ்காரம்.
வணக்கம் ஐயா.
என்னடா யாரா நீ? டேய், அட இந்து மாட்டம் போடா பையன்.
என் நாடு முல்லை நாடு. ஏடா கூடமா பேசுறீங்க?
நான் அப்படி தானே பேசுவேன். எங்க நாடுற?
நான் இப்படி பேசுறதா அப்படி பேசுறதா
டேய், நீ எப்படின்னா பேசல, இறங்கி கூட பேசுற.
யாருங்க என்னால் பேச முடியாது.
அடங்க ஏய் சொல்லிட்டு போடா.
என் நாடு முல்லை நாடு.
இந்த மாட்டான் எந்த மாயாண்டா பையன்?
அந்நாட்டு காவல்காரன் உனக்கு ஓலை வந்துக்குது.
ஓலையாடா ஆயிரம் எவ்வளோடா பையா?
ஆமா, ரெண்டாயிரம்
அட ரெண்டாயிரமா? வெட்டு கூலியே, அட வண்டி சாத்தம் கட்டுற கூலியா?
ஆயிரம் அடக்கம் ஆயிரம் அடக்கம் ஆயிரம் அடக்கம்.
போடா பையா. பத்தாத்து பத்து மூஞ்ச பாரு எப்படிக்குது.
என்ன எஜமா?
மூஞ்சில பீச கையா வச்ச.
ஐயா
அவன் ஆயிரத்தி எட்டு வேலை சொல்றான். இவர் ரெண்டாயிரத்துல எல்லாம் அடக்கமா. மூஞ்ச பாரு எப்படி இருக்குது, சொரா மூக்கு மாரி.
எப்பா என்ன அம்மா அப்படி பேச?
வேண்டா யாரா பையா? நீ என்ன வேலை சொல்ற?
நீ எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பண வேலை சொல்றேன்டா.
ஐயோ அது கிடையாதுங்க, உனக்கு லிகித ஓலை.
வேற என்னடா? லிகிது மாடா வந்துக்குதா?
ஆமாங்க,
ஆடப்பா எடாண்டா பையா, முதல்ல சொல்லக்கூடாதாடா. என்னடா ரெண்டு பாய்கிட்டியா?
டைலர் வச்சுட்டான்.
ஓஹோ, இதில் குவாட்டர் போறதுக்கு, இதில் தண்ணி போறதுக்கு சார் அதாண்டா கேறீங்க.
இன்னொன்னு பாரு, இது வந்து ஊருக்கா போறது
ஆ தெரியும், அங்கே அங்கே தான் போய் நக்கு நீ காலத்து பேசு. கல்யாணம் நான் பொண்டாட்டி புள்ளையோட சேர்ந்து போயிடுவேன்.
நல்லா தானே தரப்பா.
ஐயோ, ஓ my God, நான் என்ன பண்ணுவேன்? என் ஜாமான
எஜமா எஜமானே, என்னடா என்ன என்ன இருக்கு?
அதான் எஜமான இதுல எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியாதுங்க.
எப்படி இருக்கு?
இப்படி வந்துச்சாங்க, அப்படியே வந்துச்சுங்க.
என்னது வந்துச்சுடா? என்ன அப்படியே வந்துச்சு?
எந்த கம்யூனிட்டி எழுதுனானே தெரியல, மொத்தம் தமிழ்லே எழுதி வச்சுக்கிறான்.
ஏண்டா
I'm only ஆங்கிலம், நோ தமிழ்.
தமிழ் எழுதி வச்சுக்கணா? என்னடா இருக்கு?
யாருக்கு தெரிஞ்சா படிக்க மாட்டான்.
முல்லை நாட்டு யானொரு மோகன்ராஜ் எழுதும் மடல் மடல் யாதெனில்,
என்ன கல்யாணமா பாரு.
கல்யாணம் இல்லடா, முல்லை நாட்டு மன்ன மோகன்ராஜ் எழுதியிருக்கிறான்.
ஆ என்ன எழுதிக்கிற?
ஐந்து வருடம் கப்பப்பட நான் கட்டவில்லையா?
கோபம் பண்ணமா?
ஆமா, அதற்காக லிகிதம் அனுப்பியிருக்கிறான்.
இதுதான் கப்ப பணமா?
டேய் டேய்
யாரை கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? அங்கு கொஞ்சி விளையாடும் கண்ணீர பெண்களுக்கு பஞ்சாயத்து பணிபுரிந்தாயா? நாட்டு நட்டாயா? களை பறித்தாயா? ஏறு ஓட்டினா அந்த ஓட்டினா இல்லை ஏறு வேலையா போனா உக்கார ஓய் எதாங்க கப்ப பணம்? ஏய்
ஐயோ
ஐயோ
டேய், என்ன ஆணவம் பார்த்தாயா?
ஐயா
கொடுத்தால் படையில் என்ன வால் படையில் பட்டு கொண்டு
உக்கார உக்கார மாத்திட்டாங்க.
ஐயோ,
டேய்,
உன் நாட்டு மன்னன் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு முக்கியமான வச்சு அனுப்புறான்.
ஆ ஐயோ வேணாங்க, உங்க மட்டும் வச்சீங்க.
மூக்க அப்படி விளக்கமா சொல்லண்டா.
அவன் மூக்குதான் திசை காட்டி வெட்டியா.
டேய், இவனை இவனை ஒண்ணும் உயிரோடு விட்டாலும் போகட்டும், என்னுடைய செருப்பா சொல்லட்டும்.
சார் சார் வாடா இப்படி, வா இப்படி.
ஓடி போ, போடா போடா.
ஐயா நான் சும்மா தான் பேசுனேன். எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப வேண்டிய என் கடமை.
நல்லது
நான் சும்மா பேசுறேன்னு நீ பயந்துராத. உள்ள போய் பிரியாணிக்குது, சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே புண்ணியவானே,
டேய் டேய் நான் டேய் நான் அது கொடுக்கலடா. நான் சண்டைக்கு வந்தனா நீ என்ன எதுவும் பண்ணக்கூடாது. முன்னெச்சரிக்கை. வரும் முன் காப்பவன் தான் அறிவாளி.
நல்லது.
போ போ, சாப்பிட்டு போ.
அவனை வரட்டுமா?
டேய் போகட்டும்.
என்னங்க மூணு நாள் போச்சு? ஆ
அதாவது தளபதியா இருக்கிற படைக்காவலி அவனை அழைத்து வா.
ஆமா, ஆள வந்தான்.
போர் கணக்கு.